என் உயிர் மந்திரரே, என் ஆறுயிர் மந்திரரே, என் உயிர் மந்திரரே, என் ஆறுயிர் மந்திரரே, யாவரும் இங்கு வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்கவே, வாழ்கவே.
எங்க போற?
சிரிக்காதே
ஐயா, எனக்கு முன்பதாக வந்து என் எதிரில் நின்று நான் கேட்கக்கூடிய வார்த்தைக்கு வர வேண்டும்.
மகாராஜா. மகாராஜா, எனக்கு என்ன காலதாமதம் அப்படின்னு கேக்குறீங்க.
சொல்லு,
சொல்லிவிட்டேனே, நீங்க என்ன கேட்டீங்க?
என்ன சொல்லு? கால தாமத காரணம்
ஏண்டா அரண்மனை அலங்கரிக்க வேண்டிய காவலன் இவ்வளவு காலதாமதம் அப்படின்னு கேக்குறீங்க.
உண்மை நானே கேட்டு விட்டேனே.
ஆ கேளுங்க, அதான் சொல்லிவிட்டேன். நீங்க என்ன கேட்ட? இதுதான்
நாம் வந்துகிட்டு காம நாம் எங்க வந்திருக்கின்றோம்?
நம்ம கூத்தாட வந்து
நாம் என்ன செய்ய போகிறோம்?
மயிரை புடுங்க போறோம்.
அங்கிருந்து இந்த மயிரை போடுவாங்க. நாம் எங்க போக போகிறோம்?
நம்ம அதிகாலையிலே சாராய கடைக்கு போவோமே.
குடிக்கலாமா? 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 முடிவு பண்ணி ஏன் போகலாம்?
டேய், தப்பு காட்டா அவர்கிட்ட போய் அதை போய் பேசலாமாடா?
ஆ ஆ ஆ குடிக்க மாட்டாருங்களா?
மாத்திரை முடியுமா அவருக்கு?
ஐயோ ஐயோ ஐயோ, ஆமா, வந்த கூட்டம் நம்ம கம்பெனில பதினெட்டு பேர் இருக்கிறாங்களா?
இல்ல, அந்த வாடா வந்தாலே அந்த பக்கம் எங்கன்னா ஒரு ரவுண்டு போயிடுவாரு.
திரும்பிட்டு வரல. இங்க விக்கிற வண்டிக்கு வரும்போது சாராய கடை எங்க இருக்குன்னு கேட்டு தானே அப்புறம் நான் பேசணும் போட்டு.
ஆ
அப்ப நான் என்ன குடிக்கிறானோ என்ன சாரே குடிக்கிறேன். நாய் ஐயோ,
என்ன நாய் குலைக்கிற மாதிரி குலைக்கிறேன் வந்து திடீர்னு நாய் மாதிரி குலைக்கிறேன்.
அப்ப நானு என்ன பார்த்த நாய் வேற தெரியும். என்னைய பார்த்து என்ன
என்ன?
நாய் அது நாய் என் பாட்டில என்ன குற்றத்தை கட்டான்
ஏ பெண்ணா, நான் பாடுற மாதிரியே பாடு. நான் பாடுற மாதிரியே பாடு.
எப்படி?
சுராங்கனி சுராங்கனி சுராங்கனிக்க மாலு கண்டாவா மாலு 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 ஓ வாயில
என்ன பாட்டு? என்ன பாட்டு?
இந்த பாட்டு தெரியலையா?
இது சரி கிடையாது.
தெரியாது.
இது என்ன பாட்டு?
அடுத்த அடி இன்னொரு அடி இருக்கு பாரு. ஏ அரிசி இருக்குது, பருப்பு இருக்குது, அரைக்க முடியல.
என்ன அரிசி இருக்குது பருப்பு ஆக்க முடியல. என்ன பாட்டு? இதுதான் தூங்க வைக்க. இந்த பாட்டு உனக்கு யாரு எழுதி கொடுத்தது?
ஏங்க இந்த பாட்டு யார் திறமை எழுதி கொடுத்தது?
யாரு?
அதான் கேட்கறது
நாய்க்கு வணக்கம், நாய்க்கு வணக்கம்.
காசுடா எப்போ
அந்த நாய் என் பாட்டு குத்தோ, நீ பாடிய பாட்டு இப்ப தூள வைக்க பாட்டா? வீராதி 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 வீராதி.
மகாராஜா, என்ன காலதாமதம் கேட்டுட்டு இருக்கிறேன். கஷ்டம் போட்டு அடிச்சுட்டு இருக்கிறான். மகாராஜா, நான் போட்டு வச்சிருந்த கூரை உடனே சந்து பச்சுக்கிட்ட வாரு, உடனே சந்து பச்சு வாரு.
யாரு?
அந்த வாரில் இருக்குதான் பாரு தேரை, அந்த தேரை பிடிச்சிக்கிட்டேன் சாரு.
யாரு? யாரு?
திரும்பி பாக்குறேன் என் பொண்டாட்டி நிக்கிறான் தார.
யாரு?
அவன் வீடு வீட்டு போய் போட்டா குத்து சோறு, அதுல ஊத்துனா புளிச்ச மோரு, தொட்டுக்க வச்ச கீரை.
யாரு? கீரை
திரும்பி பாக்குறேன் என் கொல்லி புறா வெறி கோர கூட்டணம் ஏற என்னால முடியல மீற, வேற என்ன சொல்ல போற?
மோரு ஏறு
அது மட்டுமா?
என்னத்தை முட்டை?
அது மட்டுமா?
அது மட்டுமா?
எனக்கு வழியில வந்தால் ஒரு வஞ்சி, அவளை நானும் கொஞ்சி பேசினே போயிட்டு செஞ்சு அங்க வைக்கிற பாட்டு வெள்ளையர் பிஞ்சு வாங்கணும் அஞ்சு, அது என் பள்ளியில மஞ்சு சீன் கொஞ்சம்
அஞ்சு கொஞ்சு செஞ்சு வெள்ளாரி பிஞ்சு அஞ்சு அஞ்சு என்ன வீடு பத்தி நெஞ்சு நெஞ்சு
நெஞ்சுங்க. எட்டு கடிகார பாக்குற ஆயிரத்தி அஞ்சு ஓட்டாட்டுமா உடனே மகாராஜா உன்னை பாக்குறாரு மிஞ்சி. அது மட்டுமா? அது மட்டுமா?
என்னத்தை மட்டும்
அது மட்டுமா? எனக்கு என் பொண்டாட்டிக்கு பெருத்த சண்டை, அவன் எடுத்த இரும்பு குண்டை ஓங்கி அடிச்சா உடஞ்சது என் மண்டை.
குண்டு இரும்பு குண்டு மண்டு.
அதை புடிச்சிக்கினே வந்தாங்க உங்கள்கிட்ட. சிரிக்காத சிலேபி வாயா.
யார் யார் யாரை பார்த்து ஜிலேபி வாயா? நாய் யாரை பார்த்து ஜிலேபி வாயா?
மகாராஜா,
ஏண்டா நாய், நான் சிரிச்ச உனக்கு என்ன? என் சிரிப்பை பாரு, என்னுடைய வீரத்தை பாரு, என்னுடைய கம்பீரத்தை பாரு.
மகாராஜா, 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 உன் வீரெல்லாம் வந்த உடனே எனக்கு மூத்திரமே வந்து.
மகாராஜா மகாராஜா வீராதி வீர மகாராஜா மகாராஜா வீராதி வீர மகாராஜாக்க நான் தூக்கி வச்சா தான் இறங்கும்.
வீராதி வீரே சொல்லு.
வீராதி வீரன் சூராதி சூரன் சூத்து ஓட்டி பேரு
வீராதி வீரே சூராதி சூரே வீரத்தே
அது மட்டுமா கோகுல மகாராஜா சீருவதில சிங்க குட்டி, பாய்வதில புலி குட்டி, துள்ளி ஓடுவதில மான் குட்டி, இவர் பால் குடிப்பதிலே கன்று குட்டி, ஆனா இவர் பீ துணுவதிலே பண்ணி குட்டி.
குட்டி புலிக்குட்டி மான்குட்டி தண்ணி குட்டி.
அட பண்ணி மகாராஜா, ஐயா பண்ணிங்க ஐயா ஐயா பண்ணி பத்து குட்டி போடும் கோகுல, பண்ணி பத்து குட்டி போடும்.
யார் பண்ணி? குட்டி போடு, குட்டி போடு.
அட ஒன்பது ஐயா ஐயா ஒன்பது குட்டிங்க செத்துருங்க.
யாரு ஒன்பது?
சிரிக்காதா சிரியா போய் வாயா. ஏங்க பண்ணி பத்து குட்டி போடும், ஒன்பது குட்டி செத்துரும்.
ஆமா,
அதுல ஒன்பது ஒரு குட்டி தான் மீதி இருக்கும்.
ஒரு குட்டி இருக்கு.
அந்த ஒன்பது குட்டி பால் குடிச்சிட்டு அந்த ஒரு குட்டி எப்படி இருக்கா?
குடித்து விட்டு எப்படி எப்படி ஆட்டம்?
கொழு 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 கொழு
எப்படி ஆட்டம்? கொழு கொழு எப்படி காட்டுல ஒரு கொழு எப்படி ஆட்டம்?
பின்ன கொழு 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 கொழு.
ஐயா நான் யாரு?
ஐயோ கோத்தால போய் கேட்கணும். என்ன இங்க வந்து நான் யாரு, நான் யாருக்கு பிறந்தேன், நான் எந்த வழியா வந்தேன், இல்ல வழியா போறது தான் பிறந்தியா, இல்ல தெருவு போறது ஈ முசுவு தான் பிறந்தியா, அது கூட நீங்க போகல. இந்த திருநாள பலன் வைக்கிறானே இந்த நரி வரும், அவன் எப்படி தெரியுமா அடிப்பான்?
ஆ
போகலடா சீங்கப்பா சீ அச்சீங்கப்பா சீ அச்சீ. ஐயா நரிக்கு ஒரு பலூன் அடிக்கிறானே அவனுக்கு தான் பிறந்தியா? இங்க வந்து நான் யாருக்கு பிறந்தேன் இவனுக்கே தெரியல.
இவனுக்கு எனக்கு தெரியாது. உன்னை கேட்டு உன்னை கேட்டு தெரியும். எனக்கு ஒண்ணு தெரியாது. உன்னை கேட்டு நான் யாரு, எந்த நாடு, எந்த ஊரு, என் பேரு என்ன?
பின்னாடி யாரை விடுறானு?
யாரம்மா வர்ற?
பின்ன
நான் எவ்வளவு விரும்புவேன். அது என்ன? ஏ ஏ ஏ ஏ யாரம்மா வர்ற? ஐயா, இந்த நாடு எந்த நாடு?
இதான் நன்னாடு ஐயா ரத்னம்.
எந்த கொட்டாயில போகுது? தமிழ்நாடு. அப்புறம் அப்புறம்
அப்புறம் என்னங்க? அப்புறம் என்ன விழுப்புரம் தான் சிரிக்காதா சிலேபி வாயா.
அப்புறம் விழுப்புரத்தை நான் கேட்டேன்.
ஐயோ
இந்த நாடு எந்த நாடு?
என்ன நாடு?
இதுதான் சப்த சாகர தீவு.
டேய் டேய் கோகுல இவரு சாப்பிடுற ஆட்டங்குதுடா. டேய் போறடா சாப்பிடுற ஆட்டங்குது.
ஐயோ, நான் யாரு?
அப்ப என்ன சாப்பிட்டே செத்துருவா.
சத்துகிறேன்.
அப்ப நீ தானே சொன்ன சப்பர தீவு.
சப்த சாகர தீவு.
ஏ
என்னுடைய பெயர் என்ன?
உன் பேரு உன் பயிர் என்ன?
என்னுடைய பெயர்
உன் பேர் தான் கிருஷ்ணமூர்த்தியா?
நான் வந்திருப்பது யாரு?
நீயா
சப்த சாகர தீவை ஆண்டு வரக்கூடிய நமது பெயர் சுந்தீரே.
சுந்தர சிரிக்கிற சிலேபி வாயோ.
எனக்கு ஒரு தம்பி இருக்கின்றான்.
உனக்கு தம்பியா? ஏய், நான் தோணல, நான் இவர் தான் இருக்கிறாரு பார்த்தா கடைசியில இவங்க ரெண்டு பேரும் அண்ணாந்து ஊம்பி போடுது.
வேற வேலை கிடையாது எங்களுக்கு. அதேதான் வேலை, அதேதான் வேலை எங்களுக்கு.
ஏய், பின்னாடி வர்றது அவர் செய்வாரு.
ஆமா ஆமா.
நாங்கள் யாருக்கு பிறந்தோம்? நாங்கள் யாருக்கு பிறந்தோம்?
ஏண்டா வந்து அரை மணி நேரமா யாருக்கு போறோம் யாருக்கு போறோம்?
இதுதான் சப்த சாகர தீவு.
ஐயா மகாராஜா, நீ சிரிச்சா எனக்கு அப்படியே சின்ன
என் சிரிப்பை பாரு, என்னுடைய வீரத்தை பாரு, என்னுடைய தந்திரத்தை பாரு.
ஐயோ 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 மகாராஜா போகல, மகாராஜா சிரிச்சா அப்படியே எப்படி இருக்குதுன்ற, எவ்வளவு அழகா இருக்குதா, அப்படியே மிளகா தோட்டத்துல பொம்மை வச்ச பிறகுறாயா.
எப்படி சொல்லு? சாகரத்தீவு அதிபதியார் சாகரத்தீவுக்கு அதிபதி என் தம்பி இருக்கின்றன யுவச்சந்திரன்.
யுவச்சந்திரன்
நாங்கள் யாரை குறித்து தவத்தை செய்தோம்?
செய்தோ
பிரமதேவனை குறித்து அறிந்தாங்க தவத்தை செய்தோம்.
ஆமா
பிரமதேவன் நேரில் தோன்றினார்.
தோன்றினார்.
நாங்கள் கேட்ட வரம் என்ன தெரியுமா? சாக வரம், உடல் போக செல்வம், இறப்பென்பதை வரக்கூடும்
சாக வரும் உடல் செல்வம் இறப்பு என்பதே கிடையாது.
வரத்தை பெற்றார்.
ஆமாங்க.
பார்த்தான் பிரமதேவன். தாய் உபச்சந்திரா, தாய் சந்திரா, உலகத்தில் மண்ணில் வளர்ந்த பூண்டு முதல் மாமா பாமர மக்கள் வரை பிறப்பொன்று இருந்தால் இறப்பொன்று உண்டு.
முதல் வரை இருந்தால் நிச்சயம்.
இந்த வரத்தை தவிர்த்து வேறு வரம் கேள் அப்படி உரைத்தார்.
கேள்
என் தம்பி என் முகத்தை பார்த்தான், என் தம்பி முகத்தை நான் பார்த்தேன், சிந்தித்தேன்.
வார்த்தை
இறப்பென்பது வர வேண்டும் என்றால் எனக்கும் என் தம்பிக்கு பகை வர வேண்டும்.
என்றால் வர வேண்டும்.
அப்படி பகை வந்தால் இருவருக்கு சமர யுத்தம் நடக்க வேண்டும். என் தம்பியின் கரத்தனை நான் இழக்க வேண்டும், என்னுடைய கரத்தை என் தம்பி இழக்க வேண்டும்.
இறக்க வேண்டும்.
அப்படிப்பட்ட வரத்தை பெற்றார். என்னை கொல்லவோ வெல்லவோ எனக்கு இருக்கிறோ.
என்னடா ஏன்டா பெரிய கருமாந்தமா போச்சுடா உன்கிட்ட.
ஏய், என்ன என்னதான் சொல்ல வர?
ஏய் பின்ன அவன் என்ன பாட்டு பாடுறான் பாத்தியா?
நான் என்ன பண்ணேன்? என்ன பண்ணேன்?
ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் வாங்குறாயா.
ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்கலாம் வரமாட்டேன்.
ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்கலனாக்கா அவன் பொண்டாட்டிகிட்ட போன் கொடுத்துடலாம். ரெண்டாயிரம் ரூபாய் என்ன கேட்கறான் பாருடா.
என்ன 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 கேட்டாரு? என்ன கேட்டாரு?
ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறான், ரெண்டு நீர் மோட்டர் வச்சுக்கிறான், பத்து ஏக்கர் நிலம் வச்சுக்கிறான்.
ஆ
இங்க வந்து கேக்குறான், எனக்கு நிக்கிற உண்டா, எனக்கு நிக்கிற உண்டான்னு கேக்குறேன். ஏயா விக்கிற வண்டியில ஜவுளி கிடக்குது, விழுப்புரத்துல ஜவுளி கிடக்குது, திண்டிவனத்துல ஜவுளி கிடக்குது. ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறான், ரெண்டு நீர் மோட்டர் வச்சுக்கிறான்.
டேய், ஒரு கோமணம் தான் கட்டுறாரு.
ஆ இங்க வந்து கேக்குறான், எனக்கு நிக்கிற வேண்டாம், எனக்கு நிக்கிற உண்டான்னு கேக்குறான். ஏண்டா பின்ன பின்ன இப்ப நிக்கிற தானே கேட்டேன்.
உலகத்திலே என்னையோ என் தம்பியை கொள்வதற்கு நிகர் உண்டோ? உலகத்தில் நிகர் உண்டோ?
நிகர் உண்டு. சிரிக்காதரா சிலேபி வாயா.
என் தம்பியின் கரத்தால் நான் இறக்க வேண்டும், என்னுடைய கரத்தால் என் தம்பி இறக்க வேண்டும். எங்களுக்குள்ளே பகை வருமோ? நான் அனைத்து மக்கள் நிலைத்து வாழ வேண்டும் என்றால் தேவர்களை சிறைபிடிக்க வேண்டும். அதனால் என் தம்பியை கொண்டா ஓடு ஓடு ஓடு.